மத்திய அரசு இந்த வக்ஃபு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னால் இந்தியாவிலே இராணுவத்திற்கு முதலிடமாக சொத்து இருக்கிறது, அதற்கு அடுத்து ரயில்வேக்கு இருக்கிறது, மூன்றாவதாக வகுப்போடுக்கு இருக்கிறது என்று சொல்கிறது. இப்படி மூன்றாவது இடத்திலே இருக்கக்கூடிய சொத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்தியாவிலே 17லிருந்து 25% உள்ள இஸ்லாமிய பெருமக்கள். இந்த பணங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தால் இந்தியாவிலே மல்டி மில்லியனர்களாக இருக்கக்கூடியவர்கள், தொழில்களை செய்யக்கூடியவர்கள், பொருளாதாரத்திலே மேம்படையாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருக்கும் என்று சொன்னால் இஸ்லாமியர்களாகத்தான் இருக்க முடியும். அவர்களை அப்படி வாழ விடவில்லை. ஒரு 200லிருந்து 300 பேர் தனக்காரர்கள், செல்வந்தர்கள், அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள் இந்த சொத்துக்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சட்டமாகப்பட்டது முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களை மனதிலே வைத்து கொண்டு வரப்பட்ட சட்டம். யாரெல்லாம் வகுப்பு சொத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் எதிர்க்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், போராட்டம் செய்கிறார்கள், எல்லாமே செய்கிறார்கள். கேரளாவிலே வகுப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சட்டம் நல்லது சட்டம், ஏழை எளிய மக்களுக்கான சட்டம், இஸ்லாமிய மக்களுக்கான சட்டம். வகுப்பு சொத்தை அனுபவிப்பவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல சட்டம் என்பது மக்கள் தெரிந்திருக்கிறார்கள், மக்கள் வரவேற்கிறார்கள். தமிழ் மாநில முஸ்லீம் லீக் முழுமையாக மனதார வரவேற்கிறது.